ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நுவரெலியாவில் இருக்கிற குதிரைகள் சவாரி இடம்பெற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அதை நான் பார்த்து கொண்டிருக்கோம். இங்கே நுவரெலியா மக்கள் இல்லாமல் வேறு மாவட்டத்தில் இருந்து வர மக்கள் தான் அதிகமாக இங்கே வராங்க. எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படி சொன்னால் தான் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இங்கே கூடுதலாக குதிரை சவாரி தான் இடம்பெறுது. வெளிநாட்டவர்கள் இங்கே அதிகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கு. குதிரை சவாரிக்கு வரவங்களுக்கான சாப்பாட்டுக்குரிய இடம் எல்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த இங்கே பார்க்குற எல்லாம் எல்லா பக்கமும் உணவகம் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.